இராமகிருஷ்ண மிஷன் உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் இடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் 25 மில்லியன் செலவில் மட்டக்களப்பு கல்லடி ராமகிருஷ்ண மிஷன் வளாக உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் இடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார் ஆரம்பித்து வைத்திருந்தார். நலவாழ்வு, கிராம வளர்ச்சி, துவக்க மற்றும் உயர்நிலை கல்வி மற்றும் பண்பாடு பேணுதல் என பல துறைகளில் துறவிகள் மற்றும் தொண்டர்களை கொண்டு பல்வேறு சமூக தொண்டாற்றி வரும் ராமகிருஷ்ண மிஷன் நிர்வாகிகள் கல்லடி வளாகத்தின் உள்ளக வீதிகளை செப்பனிட்டு தருமாறு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களிடம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த உள்ளக வீதிகள் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் செயற்குழு உறுப்பினர் KK அரஸ், மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் சுபராஜ், மண்முனை வடக்கு பிரதேச குழு கல்வி கலை கலாச்சார செயலாளர் கேமச்சந்திரன், நொச்சிமுனை கிராமிய குழு உறுப்பினர் முரளிதரன், கல்லடி உப்போடை கிராமிய குழு தலைவர் ஜெயந்தி, கல்லடி வேலூர் கிராமிய குழு தலைவர் தேவதாஸ், கட்சியின் கிராமிய குழு மகளிர் நிர்வாகிகளான S Prema, T Keertha, S Anoja உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.